Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பெண்களின் கஷ்டம் கவலை தீர எளிமையான பயனுள்ள பூஜை அறை குறிப்புகள் அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். நம்ம வீட்டில் அந்த பூஜை அறை அப்படின்றது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றது தெரியும். அதில் வந்து நம்ம சின்ன சின்ன அந்த ஒரு முறைகளையுமே கரெக்டாக செய்யும் பொழுது கடவுளின் அனுக்கிரகம் நிச்சயமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழலும் கண்டிப்பாக ஏற்படும். எந்த விதமான ஒரு சச்சரவு இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும். அந்த மாதிரியான குறிப்புகளை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறையில் எப்பொழுதுமே ஒரு விதமான நேர்த்தியோடு இருந்தால்தான் அந்த வீட்டில் வந்து தெய்வம் வந்து குடிக்கொண்டிருக்கும். சும்மா நம்ம பூஜை அறை அப்படின்ட்டு நம்ம இஷ்டத்துக்கு தாறுமாறாக எல்லா பொருளையும் அங்கேயும் இங்கேயுமா போட்டு அதை சுத்தமில்லாமல் வைத்து சிதறி வைக்கும் பொழுது அங்கே வந்து தெய்வ கடாட்சம் அப்படின்றது இருக்காது. அதனால் சின்ன சின்ன விஷயங்களையுமே நீங்கள் வந்து முழு ஒரு கவனத்தோடு பார்க்கணும். அந்த மாதிரி நம்ம பூஜை அறையை சுத்தமாக எளிமையாக நம்ம கையாள்வதற்கு பயன்படுகின்ற ஒரு முறைகளை பற்றி தான், டிப்ஸ்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் பூஜை அறை எப்பொழுதும் சுத்தமாகவும் ஒரு எளிமையாகவும் ஈஸியாகவும் உங்களுக்கு வந்து பயன்படுத்துவதற்கு நன்றாக இருக்கும். இப்போது ஒவ்வொரு குறிப்பாக நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம பூஜை அறையில் சூடம் வந்து ஏற்றி நம்ம வந்து தீபாராதனை வந்து செய்வோம். அந்த தீபாராதனை செய்யும் அந்த தூபக்கால் அப்படின்றது பார்த்திங்கன்னா எல்லோர் வீட்லேயுமே கருப்படைஞ்சு இருக்கும். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சூடம் வந்து எரியறதுனால அது வந்து அந்த மாதிரி புகையெல்லாம் இது பண்ணி கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் இந்த கற்பூரத்தை காட்டுவதற்கு முன்பாக கொஞ்சம் விபூதியை வந்து அதில் வச்சுட்டு அதன் மேலே நீங்கள் வந்து சூடம் ஏற்றி தீபாரதனை காண்பிக்கும் பொழுது அந்த கருப்பு படலம் அப்படின்றது இருக்காது. சுத்தம் செய்வதற்கும் உங்களுக்கு வந்து எளிமையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம அந்த சாம்பிராணி வந்து இப்போ பெரும்பாலானோர்கள் வீட்டில் அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அதை வந்து நம்ம அது தீபத்தில் எரிய விட்டு அதை நம்ம பண்ணி அது ரொம்ப லேட் ஆகும். சிலருக்கு வந்து அது வந்து சரியாக பற்ற வைக்கலைன்னா அது வந்து சீக்கிரம் அமர்ந்துடும். அந்த மாதிரி இருப்பதற்கு நீங்கள் அதில் வந்து ஒரு சூடத்தை கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு வந்து அந்த சாம்பிராணியில் வச்சுட்டு, இது பஞ்சகவிய சாம்பிராணி கூட பார்ப்போம். அது வந்து சுற்றி நம்ம ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாப்புல இருக்கும். அப்போ தான் வந்து அதில் வந்து புகை வரும். அதற்கு சீக்கிரமாக நம்ம பண்ணுறதுக்கு சின்ன பீஸ் சூடத்தை அந்த சாம்பிராணிக்கு நடுவில் வச்சு பற்ற வச்சாலே போதும். அது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த எரிந்து அந்த நறுமணம் வந்து வீடு முழுவதும் சீக்கிரமாக பரவும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஊதுபத்தி. இந்த பத்தி வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் ஒரு செகண்டில் வந்து சீக்கிரமே வந்து எரிந்து இதாகிரும். அந்த மாதிரி இல்லாமல் நின்று அது வந்து எரிந்து அந்த நறுமணம் வீடு முழுவதும் நிறைய நேரம் இருப்பதற்கு நீங்கள் அந்த பற்ற வைக்கிற அந்த இடத்தை தவிர மற்ற இடத்துல அந்த ஊதுபத்தியில் கொஞ்சமாக தண்ணி வச்சு லேசாக தடவி விட்டுருங்க. அந்த ஃபஸ்ட்டு நம்ம பற்ற வைக்கிற இடத்த மட்டும் நுனியை மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்துல லேசாக தண்ணீரை வந்து தடவி விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த ஊதுபத்தியை வந்து பொருதுங்க. இது வந்து நீண்ட நேரம் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஊதுபத்தி வந்து நறுமணத்துடன் எரிய ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அந்த பூஜை அறையில் மஞ்சள் குங்குமம் எப்பொழுதுமே வச்சுருப்போம். அதை வந்து கொஞ்ச நாளில் பூஞ்சை பிடிச்சிரும். வெள்ளை கலரில் படலை மாதிரி அந்த குங்குமத்துலேயோ மஞ்சளோ கெட்டு போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அதை எடுத்து பூசவே ஒரு சங்கடமாக இருக்கும். மாற்றினாலும் திரும்பவும் அதே மாதிரி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னா அந்த குங்குமமோ அல்லது மஞ்சள் தூளிலோ கொஞ்சமாக கற்பூரத்தை வந்து நீங்கள் வந்து போட்டு வைக்கலாம். அல்லது அந்த கற்பூரத்தை நுணுக்கி கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது அது வந்து பூஞ்சைகள் பிடிக்காது, அந்த ஈரப்பதமும் வந்து அதில் இருக்காது, பூச்சிகளும் அதில் வந்து வராது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மயிலிறகு. நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனால் என்னென்ன நன்மைகள் வீட்டில் மயிலிறகை வைப்பதால் அப்படின்ட்டு அதை கூட நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மயிலிறகை உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே வைத்து கொள்ளுங்கள். அந்த பூஜை அறையிலையுமே வையுங்க. உங்கள் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவு வராது. அந்த உங்கள் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும். எந்தவித தீய சக்திகளும் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது. இந்த மயிலிறகுக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கற்பூர டப்பாவில் வந்து நம்ம போட்டு வச்சுருப்போம். அது வந்து எப்படி போட்டு வச்சாலும் அது வந்து காற்றுல கரைஞ்சி அந்த சைஸ் வந்து சின்னதாயிரும். அந்த மாதிரி நீங்கள் இல்லாமல் இருப்பதற்கு இந்த மிளகை வந்து ஒரு 4-5 மிளகு கருமிளகை வந்து அந்த சூட டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா அந்த மாதிரி சூடம் வந்து அந்த கற்பூரம் வந்து உங்களுக்கு வந்து சின்னதாக சைஸ் வந்து மாறாது. மேலும் நம்ம பூஜை அறையை துடைக்கும் அந்த தண்ணீரில் சிறிதளவு கற்பூரத்தை போட்டு அந்த தண்ணீரை வச்சு நம்ம வந்து பூஜை அறையை வந்து துடைச்சி விட்டோம், சுவாமி படங்கள் அந்த பூஜை அறை மேடை எல்லாத்தையும் அப்படின்னா அந்த பூச்சிகள் சின்ன சின்ன பூச்சி வண்டு இந்த மாதிரிலாம் அந்த தொந்தரவு வந்து இருக்காது. இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அப்புறமா திரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த திரி வந்து சீக்கிரம் பற்ற வச்சோம்னா பற்ற வைக்காது. அந்த மாதிரி சீக்கிரமே அந்த திரி வந்து பற்ற வைப்பதற்கு அந்த சூட டப்பாக்குள்ளே கொஞ்சமாக ஒரு 10 திரிகளையாவது அதற்குள்ளே போட்டு வைங்க. அந்த திரிகளை வந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சீக்கிரமே வந்து அந்த திரி வந்து பற்ற வைக்க முடியும். அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகல் விளக்கு வந்து நம்ம எப்படி தான் நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாலுமே அந்த எண்ணெய் வந்து கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம தினமும் ஏற்ற விளக்காக இருந்தாலும் சரி, வேறு விளக்காக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி எண்ணெய் வந்து கசியாமல் இருப்பதற்கு நீங்கள் அந்த அகல் விளக்குக்கு கீழே நெயில் பாலிஷை வந்து தடவி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த அகல் விளக்குலேருந்து எண்ணெய் கசியாது. அந்த பூஜை அறையும் வந்து நம்மளுக்கு வந்து க்ளீனாகவே இருக்கும் எப்பொழுதுமே. எப்பொழுது நீங்கள் அகல் விளக்கு வாங்கினாலுமே அதில் கீழே வந்ததுமே அந்த நெயில் பாலிஷை தடவிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு சுத்தப்படுத்துவதற்கு. அடுத்ததாக இந்த காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு இதிலெல்லாம் வந்து நம்மளுக்கு அந்த பூக்கள் வைப்பது அப்படின்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த பூக்கள் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா நிற்காது, நழுவி நழுவி அந்த விளக்குக்குள்ளே விழுந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருப்பதற்கு நம்ம வந்து இதை சுவாமி படத்திற்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன ஒரு பேனா மூடியோ அல்லது ஒரு சின்ன ரப்பர் பேண்ட்டோ அதில் வந்து போட்டுட்டிங்கன்னா அந்த பூக்கள் சொருகுவதற்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சாமி படத்துலையும் உங்களுக்கு அந்த பூக்கள் நிற்கலை அப்படின்னா ஒரு சின்ன பேனா மூடியை வச்சு அதில் வந்து செல்லோ டேப்பை ஒட்டி விட்டுருங்க. செல்லோ டேப்பையோ அல்லது ரப்பர் பேண்டையோ நீங்கள் போட்டு ஒட்டி விட்டிங்கன்னா அந்த பூக்கள் வந்து சொருகி வைக்கிறதுக்கு அது வந்து விழுகவே விழுகாது. இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சின்னதாக கூட நம்ம பூ வச்சாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. பொதுவாக நம்ம சாமி படம்லாம் வந்து க்ளீன் பண்ணுவோம். அது என்ன தான் பண்ணாலும் அது வந்து க்ளீனாகவே இருக்காது. அந்த மாதிரி பளிச்சுன்னு உங்கள் சாமி படம் இருக்கிறதுக்கு அந்த தண்ணீரில் நம்ம அந்த விபூதியை போட்டு கலந்துட்டு தொடச்சாலே போதும், உங்கள் சுவாமி படங்கள் வந்து பளிச்சுன்னு வந்து இருக்கும். நம்ம சாமி அறை பூஜை அறையில் வந்து விளக்கேற்றும் பொழுது ஒரு சிலர்லாம் அந்த திரியை வந்து பெரிதாக வச்சு அது வந்து தீபம் மாதிரியே தெரியாது, மளமளன்னு எரிய விடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த விளக்குக்கு நுனியில் இருக்கக்கூடிய பள்ளத்துக்குள்ளே அந்த திரி நுனியை வச்சு ஏற்றும் பொழுது சுடர் விட்டு அழகாக நம்ம முத்து போல் அந்த தீபம் வந்து எரியும். அப்புறமா இந்த எண்ணெய் வைக்கக்கூடிய அந்த பாட்டிலோ சரி டப்பா எதுவாக இருந்தாலும் அது வந்து பிசு பிசுன்னு இருக்கும். கையில் எடுத்தாலே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருப்பதற்கு அந்த பாட்டிலை சுற்றி ஏதாவது ஒரு வேஸ்ட்டு துணியை வந்து நீங்கள் சுற்றி ரப்பர் பேண்டை போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த பாட்டிலை நம்ம எடுக்கும் பொழுது அந்த எண்ணெய் கசிவு அப்படின்றது இருக்காது. நீட்டாக நம்ம வந்து எடுத்து அதை வந்து வச்சிடலாம். நம்ம கைகளும் வந்து அந்த எண்ணெய் கசிவு இல்லாமல் அந்த துணி வந்து ஈர்த்து கொள்ளும். நம்ம ஈஸியாக சுத்தம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த படங்கள்லாம் சுத்தம் பண்ணும் பொழுது அந்த தரைப்பகுதி சிலருக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு போகவே போகாது, ஒரு மாதிரி படலம் மாதிரி படிந்து இருக்கும். அது வந்து ஈஸியாக சட்டுன்னு போகிறதுக்கு நீங்கள் வந்து அதில் விபூதி அல்லது கோதுமை மாவை வந்து லேசாக தூவி விட்டுட்டு நீங்கள் தேய்ச்சி தொடச்சிங்கன்னா அந்த இடம் வந்து பளிச்சுன்னு ஆயிரும். அந்த எண்ணெய் படலம் வந்து சீக்கிரமே வந்து போய் நீட்டாக இருக்கும். அடுத்தது தெய்வ கடாட்சம், தெய்வீக அருள் நம்மளுக்கு வந்து கிடைப்பதற்கு நம்ம வந்து பூஜை அறையை எப்போதுமே அந்த தெய்வீக நறுமணத்தோடு வைத்து கொள்ள வேண்டும். இதற்கு வந்து புனுகு வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், ஆன்லைனில் கூட கிடைக்கின்றது. அந்த மாதிரி புனுகை எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எல்லா இடத்துலையுமே சாமி சிலைகள், அந்த சாமி ஃபோட்டோ, விளக்கில் ஏதாவது ஒரு இடத்துல பின்னாடி இந்த மாதிரிலாம் தடவி விட்டுட்டீங்க அப்படின்னா எப்பொழுதுமே உங்கள் பூஜை அறையில் வந்து போய் நிற்கும் பொழுது உங்கள் மனம் அமைதியாகவும் லேசாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் அப்படின்றது நிறைந்து இருக்கும். தெய்வங்களுக்கு பிடித்த ஒரு வாசம் அப்படின்னா அந்த புனுகு வாசம்தான். அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்கள் வீட்டில் அந்த தெய்வத்தின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கும் ஒரு நிம்மதி வந்து கிடைக்கும். அதே போல் வெறுமனே நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றாமல் அந்த தீபத்தில் கற்பூரத்தை நுணுக்கி போடலாம், பச்சை கற்பூரத்தை போடலாம், அல்லது ஏலக்காய் தூள் போடலாம். வேறு ஏதாவது வாசனை பொருட்கள், அந்த இது கிராம்பு அந்த மாதிரிலாம் நீங்கள் போடும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த ஒரு தெய்வீக வாசனை அந்த தீபத்திலிருந்து எப்பொழுதுமே வரும். மனதிற்கும் வந்து அமைதியை கொடுக்கும், செல்வ செழிப்பையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன குறிப்புகளையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் பூஜை அறையும் கோவிலாக மாறும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.